கால் எரிச்சல் இருக்கிற நபர்கள் எப்போ டாக்டர் அணுகணும்னா, அவங்களோட தொந்தரவுகள் வந்து அன்யூஷுவலாக இருக்குது. ஸோ வந்து ஒரு சில நேரம் அந்த கால் எரிச்சல் வந்து காலில் இருந்து மேலே தொடைக்கோ இல்லை வேறு எங்கேயா ஸ்ப்ரெட் ஆகலாம். மேலேயும் கீழேயும் எக்ஸ்ட்ரா ஸ்ப்ரெட் ஆகும்போது கண்டிப்பாக டாக்டர் அணுகணும். நீங்கள் பண்ணக்கூடிய சிம்பிள் மெஷர்ஸ் சரியாகலனா டாக்டர் அணுகணும். லோக்கலாக டாக்டர் பார்க்குறீங்க, அப்போ ஒரு சில விட்டமின்ஸ்லாம் கரெக்ஷன் பண்ணுறீங்க, அப்பயும் சரியாகலனா அணுகணும். இல்லை கால் வீக்கம் அதிகமாகுது, தோல் கலர் அதிகமாகுது, கால் எரிச்சல் கம்மியாகுது, அரிப்பு நிறையாகுது, ரத்த தேக்கத்துக்கான அறிகுறிகள் நிறையாகுது, வேரிகோஸ் வெயின்கான அறிகுறிகள் நிறைய ஆகுதுன்னா அப்பயும் டாக்டர் வந்து ஒரு வாஸ்குலர் சர்ஜன் அணுகும்போது அந்த ரத்த தேக்கத்துக்கான பிரச்சனையை நம்ம சரி பண்ணுறப்போ கால் அந்த எரிச்சலும் கம்மியாயிடும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு தொந்தரவுகள் அதிகமாகுது, கண்டிப்பாக ஒரு வாஸ்குலர் சர்ஜன் பார்த்தீங்கன்னா பலவித காரணங்களில் எந்த காரணம் அதிகமாக இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி குணப்படுத்தணுங்கிற அட்வைஸும் நம்ம தர முடியும், தரலாம். ப்ளஸ் வந்து அதோடய சேர்ந்து மற்ற காரணங்கள், விட்டமின் டெஃபிஷியன்சி, வேறு ஏதோ ஒபிசிட்டி, இந்த மாதிரி மற்ற ப்ராப்ளம் இருக்கிறதுக்கும் அட்வைஸ் தரதுனால உங்களுக்கு ஒரு காம்ப்ரிஹென்சிவாக உங்களுக்கு இது ஒரு ஐடியா வந்துடும், எதனால் கால் எரிச்சல் வருதுங்கிறது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு மெஷர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கனால உங்களுக்கு கால் எரிச்சல் வரதை கண்டிப்பாக கம்மி பண்ணிக்கலாம்.